பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, எதற்காக தலைவர் சீமானை அழைத்தார் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் 2 நாட்களுக்கு முன்னதாக ஒரு யூடியூப் சேனலுக்கு திரு கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு நேர்காணலை கொடுத்திருந்தார். அந்த நேர்காணலில் வந்து மிகவும் தரமற்ற முறையில் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு செய்தியாளர்கள் அவர் வந்து கேட்குற கேள்விக்கு, அதாவது தமிழீழ விடுதலை போராட்டத்தை எதிர்காலத்தில் சீமானை நம்பி தான் ஒப்படைச்சிட்டு போனாரா தலைவர் அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து சட்டென்றும் பாராமல் திரு கொளத்தூர் மணி வந்து அப்படி செய்திருந்தால் தலைவருக்கு அறிவில்லை அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறது போன்ற ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அதே போல் மொத்தமாக அவர் வந்து இங்கே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடர்ச்சியாக வைத்திருக்கின்ற விமர்சனத்திற்கு கடந்த காலத்திலையும் சரி, மிக நெருக்கமான காலத்திலையும் சரி, முன்னாள் தளபதிகள் கொடுத்திருக்கின்ற செருப்படி பதில்கள் என்ன என்பது குறித்தும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழீழ விடுதலை போராட்டமும் தமிழகத்தினுடைய அரசியலும் கிட்டத்தட்ட 35லிருந்து 40 வருட உறவுகளை கொண்டிருந்தது. அந்த விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக நின்றவர்கள் இங்கே வென்றார்களா, தோற்றார்களா, அல்லது இதில் அவர்கள் அரசியல் லாபம் அடைந்தார்களா இல்லையா என்பதை தாண்டி அந்த விடுதலை போராட்டத்தோடு தொடர்புடையவர்கள் அல்லது அந்த விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் அப்படின்ற ஒரு முகம் இருக்கு இல்லையா, அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா, அது இந்த தமிழர் மண்ணில் வந்து ஒரு தனித்த அடையாளமாகவே பார்க்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஆதரவாக நின்ற காலத்தில் இந்த தமிழீழ விடுதலை போராட்டம் குறித்து ஐநா மன்றத்தில் வந்து எம்ஜிஆரினுடைய அமைச்சரவையில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை அனுப்பி அமைச்சரவையினுடைய ஒரு அமைச்சராக இருந்தவரை வந்து ஐநா மன்றத்தில் இந்த விடுதலைக்காக குரல் கொடுத்துட்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்போ அதே போல் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஐநா மன்றத்தில் போய் பேசிட்டு இறங்கி விமான நிலையத்திலிருந்து சென்னையில் வந்து அந்த அமைச்சரவை இல்லத்துக்கு வர்ற வழியெங்கும் மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆரினுடைய ஆட்கள் அஇஅதிமுகவினர் வந்து பெரிய வரவேற்பு கொடுத்து அந்த அவரை கொண்டுட்டு போய் தேர் மாதிரி இழுத்துட்டு போன காட்சிகள்லாம் இன்னமும் அந்த படங்கள்லாம் இந்த இணையதளத்தில் இருக்குது. அதே போல் கடந்த காலத்தில் வைகோபால் சாமியாக இருக்கட்டும், ஐயா பழ நெடுமாறனா இருக்கட்டும், அதே போல் கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், கொளத்தூர் மணியாக இருக்கட்டும், இன்னும் சுபவீரபாண்டியன் வந்து நேராக தலைவரை பார்த்தாரா என்னன்னு தெரியல, அது நமக்கு தெரியல. அது மாதிரி அதாவது ஈழ விடுதலை போராட்டத்தை குறித்து இங்கு பேசுகிறவர்கள், ஈழ விடுதலை போராட்டத்தை வந்து அங்கீகரித்து பேசுகிறவர்களுக்கென்று இந்த மண்ணில் மிக முக்கியமான பார்வை இருக்கு. அரசியல் அதிகாரம் இருக்குதா, அவங்க அரசியல் அதிகாரத்தை அடைய முடிஞ்சுதா முடியலையா அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி அவர்கள் மீதான ஒரு நன்மதிப்பு இருந்து கொண்டே வந்தது தான் நம்மளுக்கு வரலாறு சொல்லுகின்ற பாடம்.
அப்படி இருக்கும் பொழுது இதற்கு முன்னாடி நிறைய பேர் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க, அரசியலாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க, அல்லது அந்த மண்ணின் விடுதலை போராட்டத்தை குறித்த நியாய உணர்வுகளை இந்த மண்ணில் வந்து பேசுங்கன்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல் அந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த மேதகுவினுடைய கோரிக்கைகள் சிலவற்றை இங்கே வந்து இங்கே இருக்கின்ற அரசியல் தலைமைகிட்ட கொடுத்து பேசி இவர்களை வந்து நீங்கள் வந்து இந்த போராட்டத்தினுடைய ஆதரவு முகமாக மாற்றுங்கள் என்று சொல்வதற்காகலாம் அழைக்கப்பட்டாங்க. ஆனால் 2009க்கு முன்னதாக வரலையும் இங்கே வந்து தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சி அப்படிங்கிற ஒரு கொள்கைங்கிறது வந்து ஒரு மனதளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அல்லது மனதளவில் விரும்புகின்ற ஒரு கொள்கையாக ஒரு சில பேருக்கு மாற்றி வைக்கப்பட்டாலும் அது வந்து ஒரு அரசியல் சக்தியை தீர்மானிக்கின்ற அல்லது அரசியலுக்காகவாவது பேசுகின்ற அல்லது அதை பேசி அரசியல் செய்ய வேண்டும், அப்படி செஞ்சாதான் தமிழர்கள் மத்தியில் நன்மதிப்பு வரும் அப்படிங்கிற எந்த ஒரு அரசியல் கருப்பொருளாக அது அந்த விடுதலை போராட்ட உணர்வுகள் மாற்றப்படாமலே இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து விடுதலை போராட்டத்தை ஆதரித்து நின்று பேசினதுனாலேயே வைகோபால் சாமி அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்று பேசுறதெல்லாம் உண்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் வந்து கட்சி ஆரம்பிச்சு, அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கட்சி ஆரம்பித்து விடுதலை புலிகள் குறித்து பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் அந்த கட்சியானது தடைப்பட்டு விடுமோ என்ற ஒரு சூழல் வரும் பொழுது விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புடைய அல்லது அதை பேசுகிற எவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இடமில்லைன்னு அறிவித்த அரசியல் கட்சியெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் அவரே அறிவிச்சிருக்கிறாரு. அது வந்து புலிகளுக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று தினமணி எல்லாம் வந்திருக்கு. அப்போ 2009க்கு முன்னாடி இங்கிருந்து ஈழத்திற்கு சென்று தலைவரை சந்தித்து தலைவரோடு பேசி தலைவரோடு உரையாடி தலைவரோடு உணவாடி தலைவரோடு உறங்கி நாங்கள் அப்படி செஞ்சோம், நான் இப்படி செஞ்சோம், இப்படி வாரி வழங்கணும், அறிவுரையை கத்தை கத்தையாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி யார் என்னென்ன இங்கே வந்து பேசினாலும் அது ஒரு கருத்தரங்க பேச்சாக, ஒரு பட்டிமன்ற பேச்சாக, அவர் குறைந்தபட்ச தனிப்பட்ட ஆதரவு நிலை பேச்சாக இருந்ததே தவிர அரசியல் கருப்பொருளாக மாற்றப்படவில்லை. அதன் பிறகுதான் இறுதியாக 2008 பிப்ரவரி காலகட்டத்தில் இந்த மண்ணிலிருந்து ஒருவர் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் அவர்களால் அழைக்கப்பட்டு அங்கு வந்து நடந்தது. என்ன உரையாடல் நடந்தது, சந்திப்பு நடந்தது, பயிற்சி நடந்தது, இன்னும் பல வகை நடந்தது. இன்னைக்கு இவர்களெல்லாம் அது அப்படி நடக்கலை, இவங்க 12 நிமிஷம் தான் சந்திச்சாங்க, 5 நிமிஷம் தான் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் பேசுறதெல்லாம் நம்மளால கேட்க முடியுது. அதற்கான விளக்கமாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான விளக்கங்கள் தகுந்த நேரத்தில் பல கட்டத்தில் பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இது அங்கிருந்து போயிட்டு வந்த பிறகு அந்த மக்களினுடைய அபிலாசையாக இருக்கின்ற தனித்தமிழீழ சோசலிச குடியரசு என்கின்ற விடுதலை கருப்பொருள் இங்கு அரசியல் கருப்பொருளாக மாற்றப்பட்டுச்சா அப்படிங்கிறதுல தான் மற்றவர்களை ஏன் அழைச்சாரு தலைவர், எந்த நொடியில் அழைச்சாரு, எதற்காக அழைச்சாரு அப்படிங்கிறதும், சீமான் அவர்களை தலைவர் எதற்காக அழைச்சாரு, என்ன சொல்லி அனுப்பிச்சாரு, அந்த சொல்லி அனுப்பிச்சது, அதாவது ஒரு 2009ன்னா இப்போ 16 வருஷமா வந்து அந்த சொல்லி அனுப்பிச்ச அந்த அரசியல் கருப்பொருளை மீறாமல் இந்த கட்சி நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தாதான் எதற்காக சீமான் இறுதி யுத்த காலகட்டத்தில் தலைவர் அவர்களால் அழைக்கப்பட்டார் அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு தெரிய வரும். இன்னும் சொல்ல போனால் வந்து தலைவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி எல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய காரணம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இங்க வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் கருப்பொருளாக தமிழ் தேசிய அரசியல் மாற்றப்பட்ட பிறகு அந்த தமிழ் தேசிய அரசியல் கருப்பொருளினுடைய தலைவராக மேதகு அவர்கள் ஆக்கப்பட்ட பிறகு அதற்கு பெரும்பான்மையான ஆதரவு இங்கு வந்துவிட்ட பிறகு இவங்க வந்து சொல்லுகின்ற ஒரே வார்த்தை வந்து தலைவர் அவர்களை சந்திக்கலை, அவர்களை சந்திக்கலை அப்படின்னு எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாங்க. எப்பொழுதெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது விமர்சனம் மேலோங்குதோ அப்போ ஒன்றும் வந்து அந்த விமர்சனத்தை வைப்பாங்க, அல்லது வந்து இவர் வந்து ஈழத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு திரியிறாரு அப்படின்னு அந்த விமர்சனத்தை வைப்பாங்க. அதனோட தொடர்ச்சியாக வெகு சமீபத்தில் கூட வந்து பெரியார் ஈவேரா அவர்களை வந்து அவர் செய்த தவறுகளை எல்லாம் போட்டு பொழந்து அடித்து நொறுக்குன அந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே அண்ணன் சீமான் அவர்களை வந்து குறை சொல்லணும் அல்லது வந்து அவரை வந்து ஒரு பொய்யராக சித்தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு இயக்குனர் வந்து அந்த ஃபோட்டோவை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பேச வச்சு அதன் பிறகு அது நிறைய பேசுபொருளாக்கப்பட்டுருச்சு. பேசுபொருளாக்கப்பட்டதில் என்ன ஒரு நன்மைன்னா, அந்த அதில் வந்து இப்போ நம்ம சேனல்லையும் ஒரு இது ஒளிபரப்பானுச்சு, பல்வேறு சேனலில் ஒளிபரப்பானுச்சு. லண்டன்லேருந்து முன்னாள் தளபதிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இங்கிருந்து சீமான் அவர்கள் அங்கே போய் இறங்குனதுலேருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நாள்லையும் என்னென்ன நடந்துச்சு, யார் யாரோட சந்திப்பு நடந்துச்சு, என்ன மாதிரியான சந்திப்பு நடந்துச்சு, என்ன உரையாடல் நடந்துச்சு, எத்தனை மணி நேரம் உரையாடல் நடந்துச்சு, என்ன பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் 39 நிமிட காணொலி பதிவாக அவர்களே தயாரித்து அவர்களே கொண்டுட்டு வந்து வெளியிடுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி விட்டது என்னன்னா இந்த விமர்சனம் தான். அப்போ அதில் வந்து நிறைய கருத்துக்கள், எதற்காக 2004க்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து எந்த ஒரு அரசியல் தலைவரும் அழைக்கப்படவில்லை, எதற்காக யாருமே அழைக்கப்படலை. நான் கடந்த காலகட்டத்தில் நான் தான் வந்து இப்போல்லாம் வந்து கொளத்தூர் மணி அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, நான் மட்டும் வந்து தலைவரை உயிரோட காப்பாற்றி விடாட்டின்னா அவர் வந்து அந்த ஈழ போராட்டத்தை முன்னெடுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு கொச்சையான பதில்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் சீமான் அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டார் அப்படின்னா அந்த செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது இவர் சொல்றாரு, இவர் வந்து சினிமா படப்பிடிப்புக்காக வந்து அழைக்கப்பட்டார், ஆனால் வந்து தலைவர் வந்து படப்பிடிப்பை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அனுமதிக்கலைன்னு அவர் கேட்கும் பொழுது இவருக்கு சினிமா குறித்த அறிவு இல்லைன்னு தலைவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு கொளத்தூர் மணி வாய்க்கூசாமல் சொல்றாரு. அதன் பிறகு அதே காணொலி பதிவில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இறுதி காலத்தில் வந்து இவரை அழைக்கப்பட்டதனுடைய நோக்கமே எதிர்காலத்தில் விடுதலை போராட்டத்தை வந்து இவரை நம்பி தான் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்வதற்காக தலைவர் அழைத்தார் என்று சொல்லுகிறார்களே அப்படின்னு கேட்டதுக்கு கொளத்தூர் மணி அவர்கள் சொல்லுகின்ற பதில், அப்படி ஒருவேளை தலைவர் அவர்களிடம் சொல்லி இருந்தால் தலைவருக்கு அறிவில்லை என்று அர்த்தம் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து அந்த பதிவுல சொல்றாரு. உண்மையில் வந்து எவ்வளவு பெரிய வன்மம் இருந்தா ஒரு வந்து இப்போ நீங்க தலைவர் அவர்களை வந்து அறிவில்லைங்கிற அளவுக்கு நீங்க பேச வேண்டிய வன்மம் எந்த கோபத்தினால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரினுடைய அபரிவிதமான வளர்ச்சியினால் உருவாக்கப்படுகிறது. அரசியலுடைய வளர்ச்சி, அதே போல தத்துவத்தினுடைய வளர்ச்சி, இந்த வளர்ச்சி தான் உங்களுக்கு உச்சபட்ச கோபத்தை உருவாக்கி இருக்கும் அப்படின்னு நம்மளால பார்க்க முடிகிறது. நான் சொன்ன மாதிரி இந்த விமர்சனம் வந்தது இல்லையா, இந்த விமர்சனம் வந்து தலைவர் அவர்களை சந்திக்கவே இல்லை, அங்கே வந்து 12 நிமிடங்கள் 12 நொடி பொழுது தான் சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது அந்த 1 மணி நேரம் 39 நிமிட காணொலி வந்து இங்கேருந்து போனவொன்னே யாரை பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, எந்த இடத்துல இருந்தார், யாரோடு பேசினார், எத்தனை நாள் தங்கினார், எந்தெந்த சந்திப்பு நடந்தது, அவர்களுக்கு இடையே நடந்த உரையாடல் என்ன, எங்கே சாப்பிட்டாங்க, என்னென்ன சாப்பிட்டாங்க, சமைச்சு கொடுத்தது யார், புலிகளுடைய கடற்புலிகளினுடைய தளத்தில் பயிற்சி கொடுத்தது யார், பயிற்சி கொடுக்கும் பொழுது என்ன நடந்தது, AK-47னா நீங்கள் யோசிக்கிறீங்களே, AK-74னா என்ன, இது எல்லாமே விரிவாக அந்த களத்தில் நின்ற தளபதிகள் வந்து வெளிப்படையாக சொன்னது. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்களை வந்து தலைவர் தெரிவு செய்து அழைத்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஐபிசி தமிழில் வந்து முன்னாள் பொட்டு அம்மான் அவர்களின் கீழே வேலை செய்த முன்னாள் தளபதியாக இருந்த திரு சங்கீதன் அவர்கள் கொடுத்த நேர்காணல் வந்து இன்றைக்குமே நீங்கள் அந்த யூடியூப் சேனலில் இருக்குது, ஐபிசி யூடியூப் சேனலில் இருக்குது. அந்த இதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். தலைவர் வந்து ஒரு சந்திப்பை ஒருத்தரோட நிகழ்த்தணும் அப்படின்னு விரும்பினா அவரை பற்றிய மிக முக்கியமான ஆய்வுகளை செய்த பிறகு அவர் பற்றிய எண்ணங்களை, அவர் வந்து என்ன மாதிரி சிந்தனை உள்ளவர் என்பதையெல்லாம் முழுக்க முழுக்க ஆராய்ந்த பிறகுதான் அவர் வந்து அழைப்பார். அது மாதிரி சற்றேறக்குறைய 1.75 வருடம் ஆய்வுக்கு பிறகுதான் சீமான் அவர்கள் அங்கு அழைக்கப்பட்டார் அப்படிங்கிற உண்மையை தளபதியாக இருந்து, இன்னும் சொல்லப்போனால் பொட்டு அம்மான் அவர்களினுடைய உளவு பிரிவில் வேலை செய்தவர் என்பதன் அடிப்படையில் அந்த பதிவை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை தாண்டி அவர் பதிவு பண்றது என்னன்னா, 2009க்கு பிறகான இந்த விடுதலை போராட்டத்தினுடைய போக்கு என்ன மாதிரி ஒரு முடிவை போய் எட்டப்போகுது அப்படிங்கிற தீர்க்க தரிசனம் வந்து தலைவருக்கு இருந்திருக்கு. இதுவரையிலையும் வந்து தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு தலைமைகளை அழைத்தோம். பல்வேறு காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து இந்த விடுதலை உணர்வு குறித்து அங்கே போய் அரசியலாகவும் அல்லது மக்கள் இயக்கமாகவும் மக்கள்கிட்ட இதை கொண்டுட்டு போயிங்கன்னு போய் பேசுங்கன்னு பல முறை அவர்களோடு உரையாடி நம்ம கட்டளைகளை நம்மளுடைய கோரிக்கைகளை கொடுத்தோம். ஆனால் கடந்த காலத்தில் இங்கு வந்து சென்ற எவருமே நமக்கு கொடுத்த வாக்கின்படி நேர்மையாக நிற்கலை. அதனால் 2004க்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து எந்த அரசியல்வாதியும் எந்த இயக்கவாதியும் தலைவர் அவரால் அழைக்கப்படவில்லை அப்படிங்கிற உண்மையையும் அவர் சொன்னதோடு, எதற்காக 2008 பிப்ரவரி மாதம், அதுவும் இறுதி யுத்த காலகட்டத்தில் இது மாதிரியெல்லாம் போயிட்டு இருக்கு, இறுதி யுத்தத்தினுடைய முடிவு இப்படியாக இருக்க போகிறது என்பதை கணித்த தலைவர் எதற்காக சீமானை அழைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் பொழுது அந்த கேள்வியை வந்து அந்த பொட்டோமான் உளவு பிரிவில் வேலை பார்த்த முன்னாள் தளபதி சங்கீதன் அவர்களோடு பேசும் பொழுது மிக தெளிவாக பதிவு செய்த செய்தி தான், இந்த விடுதலை போராட்டத்தினுடைய நியாய தர்மங்களை உலகத்தாருக்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு, இங்கு இருக்கின்ற தமிழ் தேசிய உணர்வாளருக்கு இந்த விடுதலை போராட்டத்தினுடைய நியாயத்தை உணர்த்தி கொண்டு போய் அதை ஒரு அரசியல் வடிவமாக மாற்றினால்தான் எதிர்காலத்தில் தனித்தமிழீழ சோசலிச குடியரசு என்கின்ற வளர்ச்சி வாய்ப்புள்ள ஒரு கனவாக இருக்கும் என்பதை தலைவர் வந்து புரிந்து கொண்டாரு. அதன் அடிப்படையில தான் சீமான் அவர்களை அழைத்தாரு. சீமானுக்கு பல்வேறு காலகட்டத்தில் வந்து பல்வேறு சிந்தனைகளை வந்து உள்புகுத்தினாரு. அப்போ வந்து அந்த செய்தியாளர் கேட்கிறாரு அவர்கிட்ட, சரிங்க, அரசியலா இந்த இடத்துல வந்து பொதுமக்களுக்கு விடுதலை போராட்டத்தினுடைய நியாயத்தை பேச வேண்டும் என்று தானே தலைவர் அழைத்தாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆயுத பயிற்சி எல்லாம் எதற்கு தலைவர் அவர்களால் வந்து சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், எதற்காக கொடுத்தாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு மிக தெளிவாக அந்த உளவு பிரிவில் வேலை பார்த்த, பொட்டம்மான் கீழ் வேலை பார்த்த அந்த சங்கீதன் என்கின்ற தளபதி சொன்ன பதில் என்னன்னா, அரசியல் போராட்டம், அரசியல் களத்தினுடைய நியாய தர்மங்களை பக்குவப்படுத்துவதற்கு பல்வேறு கட்ட பயிற்சிகள் தேவைப்படுது. இப்போ நீங்கள் ஆயுத பயிற்சியும் அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆயுத பயிற்சியும் முக்கியமானது அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கும் அதனுடைய உண்மையை விளக்குவதற்காகத்தான் தலைவர் வந்து அவருக்கு பயிற்சி கொடுத்தாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்ட பிறகு அடுத்த கேள்வி அதே செய்தியாளர் வந்து அந்த பொட்டம்மான் பிரிவில் வேலை பார்த்த அந்த தளபதி கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, சரி 2009 வந்தார் சீமான் அவர்கள், அவரோட தலைவர் வந்து பல அரசியல் பயணம் குறித்தான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறாரு, பல்வேறு கட்டளைகளை கொடுத்திருக்கிறாரு, இப்படிதான் நீங்க செயல்பட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறாரு. அப்போ 2009க்கு பிறகு இன்று வரை சீமான் அவர்களினுடைய அரசியல் வளர்ச்சி வந்து தலைவரின் கட்டளையை நிறைவேற்றுவதாக அமைந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர்கிட்ட முன்வைக்கிறாரு. அப்படி முன்வைக்கும் பொழுது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அவர். அந்த பதில் ஒரு தெளிவும் ஒரு துணிவும் இருக்கிற செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒரு வடிவம் கொள்ள வேண்டும். அந்த வடிவத்தினுடைய தலைமைங்கிறது வந்து தமிழ் தேசிய தலைவராக இருக்க வேண்டும். அதே போல் தமிழ் தேசிய தலைவரை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம் வந்து ஈழ விடுதலைங்கிறது வந்து அரசியல் வடிவமாக மட்டுமல்லாமல் அவசியமான ஒன்றாக கருதுகின்ற சூழலை உருவாக்கும். அதனால் வந்து இன்று அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தலைவரை கொண்டு போய் இங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. அதனால அவர் தலைவர் கொடுத்த அந்த திட்டத்தின்படி மிகச்சரியாக சீமான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக அந்த பொட்டம்மான் பிரிவின் கீழே வேலை செய்த அந்த தளபதி வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் கொளத்தூர் மணி போன்ற ஆட்கள் வந்து வாய் கூசாமல் இது போன்றெல்லாம் பேசுகிறாங்களா? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எத்தனை காலத்துக்கு ஈழம் என்கின்ற ஒன்றை வைத்துக்கொண்டு, இனப்படுகொலை என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு இன்னும் எத்தனை காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை விமர்சித்துக் கொண்டு இருக்க போகிறீர்கள்? என்னை பொறுத்தவரை ஈழம் என்கின்ற அந்த கொள்கைக்கு 5% ஆதரவு தான். மீதி 95% ஆதரவு எதற்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கக்கூஸ் கழுவி விடுவது அப்படின்னெல்லாம் சொன்னவர் தான் கொளத்தூர் மணி. அப்படிப்பட்ட கொளத்தூர் மணி தான் இந்த வார்த்தைகளை, அதாவது என்னன்னா, இவருக்கு திரைப்படம் குறித்த அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதாவது கொளத்தூர் மணிக்கு நல்லா தெரியும், இங்கிருந்து அண்ணன் சீமான் அவர்கள் 2008 அங்கே போகிறதுக்கு முன்னாடியே இங்கே வெற்றி படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர்னு தெரியும். திரைப்படம் குறித்த அறிவு இல்லை அப்படின்னு சொன்னால் தம்பிங்கிற படம் குறித்து திரு கொளத்தூர் மணியினுடைய கணக்கீடு என்ன, பசும்பொன் படத்தும் குறித்து கொளத்தூர் மணியினுடைய கணக்கீடு என்ன, அதுமாரி நிறைய இருக்கு. சரி, இது சரி, தலைவரை போய் சந்திக்க போகிறதுல இவருக்கு பெரிய, ஏன்னா அந்த காலகட்டத்தில் இவரெல்லாம் கூப்பிடலையே இவரை மட்டும் கூப்பிட்றாங்களே அப்படிங்கிற ஒரு வயித்தெரிச்சல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு அங்கே போய் வந்து எதிர்காலத்தில் வந்து விடுதலை போராட்டத்தை இவரை நம்பி தான் ஒப்படைச்சிட்டு போகிறாங்களாங்கிற ஒரு கேள்விக்கு அப்படி தலைவர் சொல்லி இருந்தால் தலைவருக்கு அறிவில்லைன்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய அதப்பு, அதாவது மிகப்பெரிய திமிரின் உச்சம். இதுக்கெல்லாம் கொளத்தூர் மணி அவர்கள் வந்து மிகப்பெரிய பதிலை சொல்ல வேண்டிய வரும் என்பதை பதிவு செய்து, அதாவது இறுதி யுத்த காலகட்டத்தில் இந்த போராட்டத்தினுடைய போக்கு எவ்வாறு முடிவடைய போகிறது என்கின்ற தீர்க்க தரிசனத்தை தெரிந்து கொண்ட தலைவர் இந்த விடுதலை போராட்டத்தின் நியாயத்தை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதே நேரத்தில் இந்த விடுதலை போராட்டத்தினுடைய வடிவம் அரசியல் வடிவம் கொள்ள வேண்டும் என்று விரும்பியதன் அடிப்படையில் அழைக்கப்பட்டவர் தான் அண்ணன் சீமான் என்று நான் சொல்லலை. இன்னைக்கு உயிரோடு அங்கு களத்தில் நின்று அண்ணன் சீமான் அவர்கள் அங்கு வந்தபோது அவரோடு உடன் நின்று இப்பொழுது அரசியலை மிக கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் தளபதிகள் சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.